ஹாய், ஹலோ, வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது இலங்கையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம். உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. இவ்வாறான சுற்றுலா தலங்களை அறிய வேண்டுமானால் தொடர்ச்சியாக எமது யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கன் வரை அதையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் தொடர்ச்சியாக இவ்வாறான வீடியோக்கள் போடும்போது உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகே, வாருங்கள், வீடியோக்கள் செல்லலாம்.
நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து அந்த நான் சொன்ன இடத்துக்கு போகிற ஒரு பாதை தான் இது. இந்த பாதை கிட்டத்தட்ட ஒரு நூறு படிகளை கொண்டு காணப்படுது. இது ஏறி போகிற இடமே ஒரு குன்று, காடு அவ்வாறான இடங்களை கொண்ட ஒரு அழகிய இடம். குரங்கொன்று இருக்குது. மிகவும் மிக அழகான ஒரு இடமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மிகவும் ஒரு அழகான இடம். இந்த இடம் என்னன்னு சொல்லி நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். அடர்ந்த காடு, காடுன்னு சொல்கிறத விட கடல், மலை, காடு என்று இவ்வாறு பல இடங்கள், பல பிரதேசங்களை இது உள்ளடக்கி இருக்குது. பாருங்கள், ஒரு பையன் ஏறி போகிறார் மேலால், படிக்கு படியில் ஏறி போகிறார். கிட்டத்தட்ட ஒரு நூறு படி இருக்குது. நூறு படியை தாண்டி போனால் தான் நம்ம மேலுக்கு போய் சேரலாம். மேலே என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். வீடியோவில் நான் ஃபுல்லாக தெளிவாக எடுத்திருக்கேன். இருக்கிற இடங்களை பாருங்கள். இவ்வாறான இடங்களை நீங்களும் வந்து பார்க்கணும். இந்த இடம் இலங்கையில் தான் இருக்குது. இலங்கையில் இருந்தாலும் வெளிநாட்டவர்கள் வந்து செல்கிறார்கள். ஆனால் நம்ம நாட்டிலே நிறைய பேருக்கு இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியாது. இந்த இடத்தை பாருங்கள். இது ஒரு கல் பார் காணப்படுது. மேலுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கல்லிலேயே ஒரு நீர் தடாகம் ஒன்று காணப்படுது. பின்னுக்கு இருக்கு பாருங்கள், நீர் தடாகம் ஒன்று. சிறு சின்ன ஒரு நீர் தடாகம் தான். கல்லிலேயே இருக்குது அந்த நீர் தடாகம். பார்க்குறதுக்கு மிகவும் அழகாக காணப்படுது. அழகிய மரங்கள், பாறை, இது பல பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் அந்த நீர் தடாகம். நீர் ஃபுல்லாக நீர் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவும் பார் தான், பழமையான பார். அங்கே ஒரு புத்தர் சிலை இருக்குது, மிக உயர்ந்த புத்தர் சிலை.
அங்கே பௌத்த விகாரை தூபி ஒன்று காணப்படுது. அதுக்கு அதையும் நாங்கள் படியால் தான் ஏறி போகணும். ஏறி போனால் தான் அந்த தூபிக்கு போகலாம். அந்த தூபியிலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம இருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் பார்க்கலும். இடையில் பாருங்கள், ஒரு விநாயகர் கோயில் விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. ஆரம்ப காலத்தில் இந்த இடத்துல ஒரு முருகன் ஆலயம் இருந்ததாக கூறப்படுது. முருகன் ஆலயம் இருந்ததால் இந்த இடத்தை குஞ்சித பாதமலை என்று சொல்லி அழைச்சதாகவும் இங்கே இருக்கிற கிராம மக்கள் கூறுறாங்க. நான் தற்போது இந்த இடம் ஒரு சிங்கள பெயரால் அழைக்கப்படுது. பாருங்க, பெரிய ஒரு கல்மலைக்கு மேலே தூபி ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூபிக்கு போகிற வழி இதுதான். படியாக பாருங்கள். இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி படிக்கட்டுகள் இருக்குது. வான் உயர உயர்ந்த இடமாக காணப்படுது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இந்த ஊர்ற மொத்த அழகும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு புத்தர் சிலை. இப்போ தான் சுற்றுலா பயணிகள்லாம் வந்து போகிறாங்க. மிக மிக ஒரு அழகான ஒரு காட்சியாக காணப்படுது. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அழகிய ஒரு பிரதேசம். இந்த பாருங்கள், இந்த இடம் இருக்கிற கிராமத்தில் அழகு இந்த மலைக்கு மேலே இருந்து பார்த்தோம்னு சொன்னால் அழகாக தெரியும். பாருங்கள் கடற்கரையில் அழகை எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் மிகவும் தெளிவாக காணப்படுது. தெளிந்த நீர், ஒரு பக்கம் கலப்பு, இன்னொரு பக்கம் கடல், மலை, குன்று என இதிலிருந்து பார்க்கும்போது இந்த ஊர் அழகு மிக மிக சிறப்பாக காணப்படுது. இந்த இடத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி இந்த இடத்த பார்க்குறதுக்கு மறந்துடாதங்க. போட் ஒன்று வருது பாருங்கள். இந்த பாலம் நடுவில் இந்த சுற்றுலா பயணிகள் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாமே இவங்கெல்லாம் உங்களோட சகோதர இனத்தை சேர்ந்தாக்கள் சுற்றுலா பயணிகள். அதிகமாக இங்கே எமது சகோதர இனத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து போகிறாங்க. தமிழர்களும் வாராங்க. இன்றைக்கு வந்ததில் சனத்தொகை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. என்ன காரணம்னு தெரியலை. இல்லாட்டி இந்த இடத்துல மிகவும் சனத்தொகை அதிகமாக காணப்படும். இன்றைக்கு சனத்தொகை கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதெல்லாம் இந்த ஆலயத்துக்கு வர பக்தர்கள் தான் இதெல்லாம் இந்த ஆலயத்தை வணங்குறதுக்காக வாராங்க. மிகவும் ஒரு சிறப்பான அழகு வாய்ந்த இடம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் எவ்வாறு காணப்படுதுன்னு சொல்லி. இதுதான் இந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிற இடம். எல்லாமே பார் கல் மலையில் தான் அமைச்சிருக்காங்க. புத்தர் சிலை, தூபி, விகாரை எல்லாமே ஒரு கல் மலையில் தான் அமைச்சிருக்காங்க. பாருங்க அழகை, வானுயர உயர்ந்து நிற்கிது.
இந்த மரங்கள் அழகாக பாருங்கள். இந்த இடத்த ஒரு பௌத்த விகாரை இருக்குது. அந்த விகாரையில் பொறுப்பாளர்கள்லாம் இந்த இடத்த பராமரிக்கிறாங்க. மிகவும் தூய்மையாக இருக்குது இந்த இடம். மரங்களுக்கு கீழே பா பாறைகளுக்கு கீழே நாங்கள் போக இயலாது. மிகவும் தூய்மையாக சுத்தமாக வச்சுருக்காங்க இந்த இடத்த. அந்த இடத்துல ஏறி இறங்கு எல்லாம் கொஞ்சம் அவதானமாக இருக்குன்னு இடம் எல்லாமே படிக்கட்டுகளாக காணப்படுது. இந்த இது ஒரு விகாரை. இந்த விகாரைக்கு போகிறதுக்கு இந்த படிக்கட்டுகளால் நாங்கள் இறங்கி தான் போகணும். பாருங்கள், எல்லாமே பார்கள் தான். பார் மிகவும் தூய்மையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு விகாரை இருக்குது. விகாரை ரெண்டு பக்கத்துலேயும் சிங்கம் இருக்குது பாருங்கள். ஆனால் முழுக்க முழுக்க இந்த இடத்துல ஒரு விநாயகர் இருக்குது. அதை தவிர மற்ற எல்லாமே நம்மளோட சகோதர மதத்தை சேர்ந்தவர்களால் வழங்கப்படுகின்ற புத்த பகவான் தான் காணப்படுறார். நிறைய இடத்த ஒரு மூணு நாலு இடத்த புத்த பகவான் காணப்படுறார். பாருங்க, இடம் மிகவும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் அழகாகவும் காணப்படுது. இதுவும் ஒரு உண்டியல். சின்ன பிள்ளை எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாம் வந்த சுற்றுலா பயணிகள் தான் வந்திருக்காங்க. என்ன அழகு! மரங்கள், மரம், குன்று, மலை, கடல், ஆறு இவ்வாறு பல்வேறு வடிவமாக கா காட்சி அளிக்குது. ஒரு ஷூட்டிங் செய்யக்கூடிய ஒரு இடம் போல் தெரியுது. அவ்வளவு அழகாக இருக்குது. அங்கே பாருங்க, கல்மலையிலேயே சிற்பத்தை செதுக்கி வச்சுருக்காங்க. கல்மலையிலே சிற்பத்தை செதுக்கி வடிவாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்த இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த படிக்கட்டுகளால் இறங்கி தான் போகணும். ரெண்டு சிலை இருக்குது. என்ன சிலைன்னு தெரியலை. சிங்களத்தில் பக்கத்தில் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியலை. இதை கேட்குறதுக்கு பக்கத்தில் ஒருத்தரும் இல்லை. நமக்கு சிங்களம் தெரியாது. இங்கே பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களும் சிங்களவர்களாக தான் இருக்காங்க. சிங்களம் தெரிஞ்சாக்கள்னு சொன்னால் இங்கே இருக்கிற புத்த பிக்குட்ட அவர்கிட்ட என்ன விளக்கம்னு கேட்டுக்கொள்ளலாம். நீங்கள் சிங்களம் தெரிஞ்ச ஆட்கள் இருந்தீங்கன்னா வந்து கேளுங்க, இது என்ன எப்படின்னு சொல்லி. அது ஆரம்பத்தில் இது வந்து நிறைய காசெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த சிலையில் அழகாக பாருங்கள், இப்படி கல்லிலேயே ஒரு பாறையிலேயே அதை வடிவாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி. நிறம் ஒன்றும் கொடுக்கல, சும்மா தனி வெள்ளை கலரில் தான் இருக்குது. பாறையில் செதுக்கிற மாதிரி அப்படியே இருக்குது, கலர் ஒன்றும் இல்லை. மிக மிக நேர்த்தியாக இருக்குது சிலைகள் எல்லாம். ரைட், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் வந்து இது. இதுக்கும் அதே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை தான். கடற்கரையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மிகவும் மிகவும் ஒரு அழகான ஒரு பிரதேசம். கட்டாயமாக நீங்கள் இலங்கையில் வந்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இலங்கையில் வேறு எந்த பிரதேசத்தில் இருந்தால் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக இந்த இடத்துக்கு வாங்க. ஒரு கடல் அலை, கடற்கரை, கடற்கரையோட அழகு எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கடல் தண்ணியெல்லாம் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் மிகவும் தூய்மையான நீராக காணப்படுது. அந்த நீரை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கண்ணாடியை பார்க்குற போல தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது நீர். எந்த ஒரு அழுக்கும் இல்லை, மிகவும் தெளிந்த நீராக காணப்படுது. பாருங்கள், ஒரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கண்ணாடியை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு அழுக்கும் இல்லை, எந்த ஒரு குப்பையும் இல்லை. மிகவும் தூய்மையாக தான் இந்த கடற்கரையும் வச்சுருக்காங்க பாருங்கள். இலங்கையில் இருக்கிற கடற்கரையில் நான் நினைக்கிறேன் இந்த கடற்கரை போல், இந்த கடல் நீர் போல் இலங்கையில் எங்கேயும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கடற்கரை, கடல் நீர். இலங்கையில் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள் கட்டாயம். உள்நாட்டில் இருக்கலாம், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், கட்டாயமாக வாங்க, வந்து பாருங்கள். இந்த இடம் என்னன்னு சொல்லி நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, நான் இந்த இடத்துல பேரை இப்போ சொல்கிறேன். இந்த இடம் வந்து இலங்கையில் ஆரம்பத்தில் தமிழ் பெயர், அழகிய தமிழ் பெயராக தான் காணப்பட்டது. இலங்கை துறை முகத்துவாரம்னு சொல்லி அழகான தமிழ் பெயரை கொண்டு காணப்பட்டது. ஆனால் தற்போது இந்த இடம் வந்து ஒரு சிங்கள பெயராலையும் அழைக்கப்படுது. லங்காப்பட்டுன, லங்காப்பட்டுன என்ற சிங்கள பெயரால் அழைக்கப்படுது. இந்த லங்காப்பட்டுன என்ற சிங்கள பெயர் தான் தற்போது இந்த இடத்தை பிரபல்யமாக காணப்படுது. வெளியிலையும் அந்த இடத்தை சொல்லி கேட்டால் தான் நிறைய பேருக்கு தெரியுது. அவ்வாறு ஒரு தமிழ் பெயரை கொண்ட இடம் சிங்கள பிரதேசமாக அல்லது சிங்கள பெயராக மாற்றப்பட்டிருக்கு. இலங்கை துறை முகத்துவாரம் என்றதை மொழிபெயர்த்து தான் லங்காப்பட்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. கட்டாயமாக இந்த இடத்துக்கு வாங்க, வந்து பாருங்கள். இந்த அழகாக கண்ணு ரசிங்க. இவ்வா இவ்வாறான அழகிய இடங்களை பார்க்கணும்னு சொன்னால் என்னோட யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க. தொடர்ச்சியாக இவ்வாறான அழகிய இலங்கையில் பிரசித்தி பெற்ற இடங்களை காண்பிக்க இருக்கிறேன். ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.